மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி மிகவும் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோயிலில் வேலை பார்த்த அஜித்குமார் லாக்அப் டெத்து வழக்கில் தான் இந்த வேதனையை நீதிபதி தெரிவிச்சிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோயிலில் வேலை பார்த்த அஜித்குமார் நிகிதாங்கிற பேராசிரியை கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு லாக்அப்பில் கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 காவலர்களும் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ உட்பட 5 காவலர்களும் ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றத்தில் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த வழக்கு இன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதி சிபிஐ நோக்கி ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அந்த கேள்வி என்னன்னா, பேராசிரியர் நிகிதா அந்த புகாரில் உண்மை இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதற்கு சிபிஐ அவங்க கொடுத்தது பொய் புகார், அதுக்கான முகாந்திரம் எதுவுமே இல்லை அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட நீதிபதி மிகவும் வேதனை அடைஞ்சாங்க. பொய் புகாரில் கைது செய்து லாக்கப்பில் கொலை செய்வதா அப்படின்னு ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்காங்க. வருத்தத்தையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. கடந்த ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டு லாக்கப்பில் கொலை செய்யப்பட்டார் அஜித்குமார். இந்த விவகாரம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி பெரும் சலசலப்பையும் கண்டனத்தையும் மக்களிடம் இது எழுப்பியது. இது தொடர்பான வழக்கு தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணை ஒரு அங்கமாக தான் இன்று சிபிஐ இந்த புகாரில் முகாந்திரம் இல்லை என்றும் இது பொய் புகார் என்றும் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி எழுப்பிய கேள்விக்கு பதிலாக அளித்துள்ளது. இது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.